ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களிலெல்லாம் அவனைப் போல் ஒருவனும் இருந்ததில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எசேக்கியேல் ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தார். அந்த நம்பிக்கைக்கு பல சோதனைகள் வந்தது. அசீரிய ராஜா தன் முழு படையையும் யூதா தேசத்தின் மேல் கொண்டு வந்து குவித்தான். எப்படியெல்லாம் எசேக்கியா ராஜாவை மிரட்டி சோர்ந்து போக பண்ணக்கூடுமோ அப்படியெல்லாம் அவன் செய்தான். எசேக்கியாவின் நம்பிக்கை முழுவதுமாய் சோதிக்கப்பட்டது. ஆனாலும் அவர் மனம் தளர்ந்து போகவில்லை, பின்வாங்கவும் இல்லை. தேவனாகிய கர்த்தரையே சார்ந்திருந்தார். அதன் விளைவாக கர்த்தர் அவரை வெட்கப்பட விடவில்லை. இன்று நம்மிடத்தில் கூட நம்முடைய நம்பிக்கை சோதிக்கப்படும்படி அநேக காரியங்கள் நடக்கும். அப்பொழுது நாம் மனம் தளர்ந்து போகாமல் தேவனாகிய கர்த்தரையே சார்ந்திருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை வெட்கப்பட விடமாட்டார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.